நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கம் கெடுறீங்களோ அந்த அளவுக்கு லிவர் பாதிக்கப்படும். லிவரோட ஹீட் அதிகமாகும், பித்தம் அதிகமாக சுரக்கும். எப்பயுமே விழிப்பு நிலையிலே இருக்கும்போது நமக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க. தூக்கம் மட்டும் இல்லைங்க, முடி கொட்டுறதும் இதான் ரீசன். வேலைக்கு போகிறவங்க, டென்ஷன் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பரிசோதனை செஞ்சு எதனாலேன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா தூக்கமின்மைங்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். நைட் படுக்க போகும்போது சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கெட்சில் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பெரும்பாலானவர்கள் இன்றைக்கி வந்து பாதி பேர் வந்து பாதிக்கப்படுற இந்த தூக்கமின்மை அப்படின்ட்டு நிறைய இப்போ புதுசாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் பசங்க வந்து சார் தூங்குறதே இல்லை, மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அந்த மொபைலோட பாதிப்பு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. ஸோ மொபைல் ஃபோனுக்கும் தூக்கமின்மை அப்படிங்கிறதுக்கும் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்லுவோம். பல காரணங்கள் இருக்குது. பல காரணத்தில் ஒன்று வந்து மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது நம்ம கண்டினியூஸாக நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணும்போது நீங்கள் சிஸ்டத்தை பார்க்குறத விட பவர் அதிகம். அந்த ரேஸ் வந்து மொபைலில் அதை லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் பார்க்குறது இன்னும் பாதிக்கும். கண்ணை பாதிக்கிறது அப்படிங்கிறது லிவரை பாதிக்கிற மாதிரிங்க. அக்குபஞ்சர் தத்துவத்தில் கண்ணுக்கும் லிவருக்கும் சம்பந்தம் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கம் கெடுறீங்களோ அந்த அளவுக்கு லிவர் பாதிக்கப்படும். லிவரோட ஹீட் அதிகமாகும், பித்தம் அதிகமாக சுரக்கும், உங்கள் ரத்தமும் சூடாகுங்க. ரத்தம் சூடாகுதுன்னா அந்த ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி மாதிரி கொதிக்கிற மாதிரி ரத்தம் மாறிடும். அந்த சூடான ரத்தம் சர்க்குலேஷன் ஆகி பிரெயினுக்கு போகும்போது பிரெயின் செல்ஸும் ஹீட் ஆயிருங்க. ஸோ இன்டைரக்டாக நம்ம போனோம் அப்படிங்கிறது லிவர் பாதிக்கப்படுது, பித்தம் பாதிக்கப்படுது, அதிகமாக சுரக்கப்படுது, அதனால் ரத்தம் சூடாகுது. சூடான ரத்தம் பிரெயினுக்கு போகும்போது பிரெயின் செல்ஸ் எல்லாம் ஹீட் ஆகி விழிப்பு நிலையிலே இருக்கும். அது தூ அது டயர்டாகிறது இல்லை. எப்பயுமே விழிப்பு நிலையிலே இருக்கும்போது நமக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க. தூக்கம் மட்டும் இல்லைங்க, முடி கொட்டுறதும் இதுதான் ரீசன். ஸோ முடி கொட்டுதல், தூக்கமின்மை ரெண்டுமே ஒரே இதுதாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் இதே க ப்ராப்ளம். அந்த மாதவிடாய் சமயத்தில் அதிகமாக உதிரப்போக்கு ஏற்படும், பாடி ஹீட் ஆகும், நேச்சுரலாகவே பாடி ஹீட் ஆகும், வெள்ளைப்படுதல் இருக்கும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுதல் இருக்கும், தூக்கம் இல்லாமல் ஒரு டிப்ரெஸ்டாகவும் டென்ஷனாகவும் இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள் பெரியவர்களுக்கு நேச்சுரலாகவே அந்த ஆர்கன்ஸ் வந்து ப வீக் ஆகிட்டே போகும். அப்போ அதே மாதிரி தான் இந்த கல்லீரல், கிட்னி இந்த இதெல்லாமே பாதிக்கப்படும் போது வீக் ஆகிட்டு வரும். அதனால் அந்த நேச்சுரலாக அவங்களுக்கு மூளைக்கு போகிற சர்க்குலேஷன் குறையும். அதனால் தூக்கம் இல்லாமல் பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்று மேஜராக வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயது கடந்தவர்கள் பார்த்திங்கன்னா பசங்களை நினச்சி கவலைப்படுறது, வேலை இல்லையே, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை இல்லை, இந்த மாதிரி கவலைகள் அப்படிங்கும்போது அதிகமான கவலை வந்து மண்ணீரலை பாதிக்குங்க. மண்ணீரல் பாதிக்கப்படுதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லிவர் வந்து எக்ஸஸ் ஆகும். லிவருக்கும் பிரெயினுக்கும் நேரடி தொடர்பு இருக்குதுங்க. ஸோ எல்லாமே மனநிலை சார்ந்தும் உடல்நிலை பாதிக்கும். அதனால் தூக்கமின்மை வரும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கவலைப்படுறீங்களோ உங்களுக்கு பசி எடுக்காது, சரியாக சாப்பிட மாட்டீங்க, எனர்ஜி குறையும், பிளட் சர்க்குலேஷன் குறையும் போது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டங்கள் குறையும் போது தூக்கமின்மை ஏற்படும். சாதாரண தூக்கமின்மைக்கு இவ்வளோ காரணம் இருக்குங்க. சரி, இதுக்கு தீர்வு இருக்கா? முறையான நீங்கள் சிகிச்சை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு இருக்குது. இதில் இந்த காரணத்தில் எதுன்னு தெரியணுங்க. நாங்கள் ஜென்ரலாக சில டெக்னிக் சொல்லியிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணினீங்கனாலும் தூக்கம் வரும். அப்படி பண்ணியும் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பரிசோதனை செஞ்சு எதனாலேன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா தூக்கமின்மைங்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு தூக்கம் வர வைக்க முடியுங்க. அது வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். அதாவது வயதானவர்களுக்கு தூக்கமின்மை ஒரு நம்பராகவும், வயது கம்மியாக இருக்கவங்களுக்கு தூக்கமின்மை ஒரு நம்பரும் பிரித்து நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு வரோம். நல்லா சக்ஸஸ் ஆகுது. அதாவது மைனஸ் பதிமூணு அப்படிங்கிறது அறுபது வயது கீழே இருக்கிறவங்க, அந்த அறுபது வயது கீழே இருக்கிறவங்க யங்ஸ்டர்ஸு, வேலைக்கு போகிறவங்க, டென்ஷன் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா பதினோரு மணிக்குள்ளார நீங்கள் படுக்க முயற்சி பண்ணணும். பதினோரு மணி நைட் ஸ்டடி மாதிரி பண்ணுறேன் சார், நைட் ஒர்க் பண்ணுறேன், இந்த நம்பரை போட்டால் எனக்கு தூக்கம் வருமானம், கண்டிப்பாக நீங்கள் அந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அந்த லிவர் ஒர்க் பண்ணுற நேரம், பித்தப்பை ஒர்க் பண்ணுற நேரம் பதினோரு மணிக்குலேருந்து மூணு மணி வரைக்கும். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தூக்கம் வரலினாலும் படுக்க போயிடணுங்க. ஃபோன் பார்த்துக்கிட்டோ சிஸ்டம் பார்த்துக்கிட்டோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பாதிப்பை சரி பண்ண முடியாதுங்க. ஸோ நம்மளும் சில அந்த நோய்க்கு தீர்வாக நம்மளும் சில இதை மாற்றங்களை செஞ்சாகணும். ஓகேங்களா? ஸோ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் பதிமூணு அப்படிங்கிறது கட்டை விரலில் க்ரீன் கலரில் எழுதணுங்க. அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, ஓகேங்களா? மைனஸ் பதிமூணு அப்படின்னு போட்டு நைட் படுக்க போகும்போது சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கெட்சில் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். அறுபது வயசு கடந்தவங்க அப்படின்னா அவங்க வந்து பிளாக் கலரில் வலது பக்கம் இந்த கட்டவரலேருந்து நேர் கீழே வந்தீங்கன்னா இந்த மேடு இருக்கும். இந்த பகுதியில் உள்ளங்கையில் இந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஜீரோன்னு போட்டுட்டு நீங்கள் படுக்க போகலாம், சரிங்களா? கருப்பு கலர் ஒரு பேனா ஸ்கெட்ச் எது மாதிரி இருந்தாலும் சரி. அறுபது வயது கடந்தவர்கள் சார் வாழ்க்கையில் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னு ரிட்டையர்டு ஆன வயதானவர்களுக்கு தூக்கமின்மைக்கு இந்த ஜீரோ அப்படின்னு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், தூக்கம் நல்லா வரும். நீங்கள் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலர் மாத்திரை போட்டுட்ருப்பாங்க, தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுலேருந்து வெளியே வர முடியல சார்னா நீங்கள் பாலில் கசகசா போட்டு கொதிக்க வச்சு அந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தூக்க மாத்திரை போடாமையே நல்லா தூக்கம் வரும். இந்த நம்பர்ஸும் ட்ரை பண்ணுங்க. ஆனால் உங்களுடைய இந்த வாழ்க்கை முறையை மாற்றணும். தூக்கம் இல்லைன்னா டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் நீங்கள் அந்த நேச்சுரல் இதை மாற்றி இயற்கையாக நீங்கள் அந்த பதினோரு மணிக்கெலாம் நீங்கள் தூங்க போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு நான் வரல சார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அது காரணம் கண்டுபிடிச்சி முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நேச்சுரல் தூக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.